Hi friends, welcome to my little world. இன்றைக்கி ஒரு வீடியோவில் புதுசாக மாடி தோட்டம் வைக்கணும்னு நினைக்கிறவங்க எந்தெந்த செடிகள் வந்து வச்சா நம்மளுக்கு வந்து ஈல்டு நல்லா எடுக்கலாம், பெருசாக எந்த செலவும் பண்ணாமல் நம்மகிட்ட இருக்கிற பொருளை வச்சு ஒரு தொட்டியாக இருக்கட்டும், மண் கலவை, கிச்சன் வேஸ்ட்டு வச்சு, அப்புறம் வீட்டில் இருக்கிற விதைகளை வச்சே வந்து நம்மளுக்கு தேவையான சின்ன சின்ன செடிகள், காய்கறி செடிகள் எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ வந்து 3 பார்ட்டாக பிரிச்சிருக்கிறேன். ஏன்னா ரொம்ப பெரிய வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால முதல் பார்ட்டில் வந்து பாட்டு, சாயில் மிக்ஸு, சீடு, அதாவது நம்மகிட்ட வீட்டில் இருக்கிற விதைகள் அப்புறம் அதை வச்சு நம்ம காய்கறி தோட்டம் என்னென்ன வைக்கலாம் அப்படிங்கிறது ஃபஸ்ட் பார்ட்லேயும், செகண்ட் வந்து வெளியேருந்து விதைகள் வாங்கி என்னென்ன செடிகள் வைக்கலாம் அப்படிங்கிறதையும், தேர்டில் வந்து சாயில் மிக்ஸ் வந்து நம்ம வெறும் கிச்சன் வேஸ்ட் மட்டும்தான், வெளியேருந்து எந்த உரமும் இல்லாமல் ஒரு கிச்சன் வேஸ்ட் மட்டும் வச்சு நம்ம சாயில் மிக்ஸ் ரெடி பண்ணுறோம். அப்போ வந்து எப்படிலாம் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத தேர்ட் பார்ட்லேயும் டிவைட் பண்ணி நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் ரெகுலராக பாருங்கள். புதுசாக தோட்டம் ஆரம்பிக்கணும், புதுசாக மாடியில் செடி வைக்கணுங்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ண மறந்துடாதீங்க. அந்த பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் thank you. தோட்டத்துக்கு தேவையான ரொம்ப முக்கியமான 3 பொருள் வந்து பாட்டோ பேக்கோ ஏதோ ஒன்று, அப்புறம் சாயில் மிக்ஸு, அடுத்தது சீடு. செடி வைக்கிறதுக்கு தொட்டி வந்து மண் தொட்டி இருக்குது, சிமெண்ட் தொட்டி இருக்குது, அப்புறம் க்ரோ பேக்கும் இருக்குது. நம்ம எல்லாமே இது வந்து வெளியேருந்து வாங்க தான் செய்யணும். இப்போது நம்ம புதுசாக ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும் போதில் வீட்டில் இருக்கிற ஏதாவது பிளாஸ்டிக் டப்பா, வாட்டர் can, அதுக்கப்புறம் குடம், இந்த மாதிரி ஏதாவது நம்ம பிளாஸ்டிக்கில், அதாவது வெயில் தாங்கக்கூடிய மாதிரி பொருள் இருக்குதுன்னா அதில் வச்சு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஓரளவுக்கு பெருசாக இருக்குன்னா கொஞ்சம் பெரிய செடி வைக்கலாம், கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னா கீரை, அப்புறம் பூச்செடி, இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணோன்னா நம்ம அதுலேருந்து நம்ம படிச்சுக்கலாம் எது எது எப்படி எப்படி வளர்க்கலான்னு. அதுக்கப்புறம் நம்ம வந்து தொட்டியோ இல்லை பேக்கோ வாங்கி நம்ம தோட்டத்தை இன்னும் நல்லா பெருசாகவே வச்சுருக்கலாம். எதுக்கு முதலே வாங்க வேண்டான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டே ஒரு 2000 3000 ரூபா செலவு பண்ணி பேகு, சாயில் மிக்ஸு, உரம் எல்லாமே வாங்கி ஒரு வேளை வந்து நம்ம வைக்கிற செடியில் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு காய் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்து செடி வந்து எல்லாமே கலந்தது தான். சாயில் மிக்ஸு, விதையோட தரம் எல்லாமே இருக்குது. நம்ம சாயில் மிக்ஸ் நல்லா பண்ணியிருப்போம், விதை தரம் சரியாக இல்லை அப்படின்னா அது செல்ல முளைக்கும், அதுக்கப்புறம் காய் கொடுக்காம போயிடும். ஸோ இந்த குடமிளகாய் செடி பாருங்களேன், ஃபுல்லாக இலை வந்து சுருண்டு போயிருக்கு. செடி விதை போடும் போது அவ்வளோ அழகாக பச்சை பசேன்னு முளைச்சிது. ஆனால் மாற்றி வச்சதுக்கப்புறமா சரியாக வர மாட்டேங்குது. இந்த மாதிரி இருக்கும். நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கலன்னா நம்மளுக்கு கொஞ்சம் அப்செட் ஆயிரும், நம்மளுக்கு வந்து என்னடா அப்படின்னு ஆயிரும் இல்லையா?
அதனால் முதல்ல நம்ம இப்படி வச்சு நம்ம ட்ரை பண்ணி அது வந்து நம்மளுக்கு ஒரு ஒன்றுமே செலவு பண்ணாமல் ஒரு 5 காய் 10 காய் கிடைக்குது அப்படின்னா அது நம்மளுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும்ல. அப்போ இன்னும் நம்ம அதை வந்து பெருசு பண்ணலாம், இன்னும் நிறைய வைக்கலாம், இப்படி பண்ணலாம், நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். நம்ம வீட்டிலேயே நிறைய வச்சுருப்போம். வாட்டர் can வச்சுருப்போம், அப்புறம் பெயிண்ட்டு டப்பா, பெயிண்ட்டு 1 லிட்டர் குட்டி டப்பா, அதில் அந்த குட்டி பெயிண்ட் டப்பாலலாம் வந்து நீங்கள் பூச்செடி வைக்கலாம், அந்த பட்டன் ரோஸு அந்த மாதிரி செடி வைக்கலாம். நல்லா வெயில் தாங்குற மாதிரி இருக்கிற எந்த பொருள்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குடம் ஓட்டை விழுந்துச்சுன்னு அறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேகு, அரிசி பேகு, அது வந்து நீங்கள் கிளாத் பேக் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பிளாஸ்டிக் பேக்காக இருந்தாலும் ஓகே தான். பேக் வந்து உங்களுக்கு வருஷங்கள்லாம் வராது. ஆனால் வந்து நம்ம ஒரு ஈல்டு ஒரு செடி எப்படியும் ஒரு 6 மாதம் வரைக்கும் வரும் இல்லையா? அந்த 6 மாதம் வரைக்கும் நமக்கு அந்த பேக் கண்டிப்பாக இருக்கும். அப்படிங்கும் நம்ம வந்து நம்ம ட்ரை தான் பண்ண போகிறவங்க முதல்ல வெளியே இருந்து எதுவும் வாங்காமல் நம்ம வீட்டில் நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பெரிய டப்பா, இரும்பு பெரிய கண்டெய்னர், இதில் வந்து ஒன்று கொய்யா மரமும் ஒன்று மஞ்சள் முடிஞ்சிருச்சு. இது பெயிண்ட் டப்பாவில் வந்து முருங்கை செடி முருங்கை வச்சுருக்கேன். நான் வந்து இந்த பெயிண்ட் டப்பாவை பக்கத்தில் இருக்கிற பேப்பர் கடையில் தான் வாங்கினேன். ஒரு பெயிண்ட் டப்பா வந்து 30 ரூபான்னு வாங்கினேன். 2 வாங்கினேன். அங்கே வந்து இந்த மாதிரி நிறைய கிடைக்கும் நம்மளுக்கு. நம்ம வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம் நம்ம செடி வைக்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கிற எதுவாக இருந்தாலும் நம்ம கீழே ஹோல் மட்டும் போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெயில் தாங்குற மாதிரி இருக்கிற எதுவாக இருந்தாலும் உங்களால் அப்படி பக்கத்தில் வாங்க முடியும்னா நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சாயில் மிக்ஸு, மண்கலவை வந்து இந்த வீடியோஸ் ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன், ஐ பட்டனும் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். இதில் வந்து மண், கிச்சன் வேஸ்ட்டு, அப்புறம் முட்டை ஓடை பொடி பண்ணி போட்டிருக்கிறேன். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு லேயர் லேயராக போட்டுட்டு மேலே வந்து கடைசியாக நல்லா புளிச்ச மோரை வந்து நிறைய தண்ணியில் கலந்து அதை வந்து இந்த பேக் ஃபுல்லாக ஊற்றி அப்படியே நீங்கள் ஒரு 3-4 வாரம் வச்சுட்டிங்கன்னா அந்த கிச்சன் வேஸ்ட் வந்து நல்லா மக்கிரும். அது வந்து நல்ல ஒரு இந்த வெர்மி கம்போஸ்ட்டை வந்து மாதிரி இது வந்து கிச்சன் கம்போஸ்ட் மாதிரியா வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். உரம் மாதிரி ஆயிரும். நீங்கள் அதை உரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் செடியும் வைக்கலாம். இதில் வந்து நான் வந்து என்கிட்ட இருக்க முக்கால்வாசி செடி வந்து நான் அப்படி வச்சது தான். செடி தான் வைப்பேன். டேரெக்டாக வந்து இப்படி ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு 3-4 வாரம் கழித்து அதில் ஏதாவது ஒரு செடி வச்சுருவேன். மண்ணை விட கிச்சன் வேஸ்ட்டு நிறைய இருக்கணும். காஞ்ச இலைகள் கிடச்சா அதுவும் நல்லா சேர்த்துக்கோங்க. அதில் நிறைய நைட்ரஜன் சத்து இருக்குது. செடிகளுக்கு வந்து கரெக்டாக அந்தந்த ஸ்டேஜுக்கு தேவையான சத்து வந்து மெது மெதுவாக மக்கி அது வந்து அது கிடச்சிக்கிட்டே இருக்கும். வெர்மி கம்போஸ்ட் கவுடங்க் எதுவுமே சேர்க்காம எந்த செலவுமே இல்லாமல் வீட்டில் இருக்க கிச்சன் வேஸ்ட்டு மட்டுமே வச்சு ஒரு சாயில் மிக்ஸு. இதில் நீங்கள் உங்களால் வெளியே வாங்கி நீங்கள் சேர்க்க முடியும்னாலும் இதில் நீங்கள் இந்த மண் கலவையோடு சேர்த்தும் அந்த வெர்மி கம்போஸ்ட்டோ இல்லை கவுடங்கோ இல்லை பயோ ஃபெர்டிலைசரோ எதுனாலும் நீங்கள் இதில் சேர்த்தும் நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து சீடு, விதைகள் வந்து நம்ம வீட்டில் கிச்சனில் நம்மகிட்ட இருக்கிற விதைகள் வச்சு என்னென்ன செடிகள் வளர்க்கலாம். கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுற, சமையலுக்கு யூஸ் பண்ணுற எல்லா பயிர் வகைகள் நிறைய முக்கால்வாசி பார்த்திங்கன்னா நீங்கள் விதைகளை வந்து நீங்கள் கொஞ்சம் காய விட்டு மண்ணில் போட்டிங்கன்னா செடி வந்துடும். ஆனால் அது வந்து எவ்வளோ தூரம் நம்மளுக்கு காய் கொடுக்கும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து சொல்ல முடியாது. ஆனால் அதுலேயும் சில காய்கறிகள் இருக்குது, சில விதைகள் இருக்குது, தானியங்கள் இருக்குது. அது வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து பலன் கொடுக்கும். அது என்னென்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து மல்லி, முழு மல்லி வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை வந்து அப்படியே மண்ணில் தூவி விடாமல் அது வந்து கொஞ்சம் உருண்டையாக பெருசாக இருக்கும் இல்லையா, அதை லைட்டாக தட்டி அதை ரெண்டாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்காக போட்டு அப்படியே அரைச்சிடக்கூடாது, தட்டணும், அது ரெண்டாக உடையணும், அவ்வளவுதான். அதை வந்து நீங்கள் அப்படியே மண்ணில் தூவி விட்டிங்கன்னா மல்லி இலை நம்ம வந்து கரெக்டாக ஒரு 3 வாரத்தில் நம்ம வந்து எடுத்துடலாம். 3 வாரம்தான் எடுத்துடலாம். மல்லி, கீரை, புதினா இதில் தான் வந்து அதிகமாக வந்து கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஏன்னா பச்சையாக இருக்கணும், அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் ரொம்ப நேரத்துக்கு. அதனால் இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வீட்டில் வளர்ந்துரும். ரொம்ப 3 மாதம் 4 மாதம்னு வெயிட் பண்ண வேண்டாம். வெறும் 3 வாரத்தில் நம்ம வந்து அதை எடுத்துடலாம். அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். மல்லியை ஒரு தட்டி தட்டிட்டு திரும்பி நீங்கள் மண்ணில் போட்டிங்கன்னா அழகாக வந்துடும். அடுத்தது புதினா. நம்ம வீட்டில் பிரியாணி செய்கிறதுக்கு கண்டிப்பாக புதினா வந்து நம்ம கடையில் வாங்குவோம். அந்த குச்சி கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கிற குச்சியை மட்டும் நீங்கள் எதாவது மண்ணில் நட்டி வச்சாலே போதும். செடிகள் இருக்கிற தொட்டியில் நட்டி வச்சா கூட சூப்பராக வந்துடும். இதுக்கு தனியாக ஒரு பேகு இல்லை தொட்டி, மண்கலவை அதெல்லாம் தேவையில்லை. வீட்டில் எங்கே இல்லைனா தரையில் கூட வச்சிங்கன்னா அது அப்படியே படர்ந்து அந்த தரை முழுக்க படரும். புதினாவுக்கு வந்து நல்ல வெயில் இருக்கணும். வெயிலில் நல்லா வரும். மழை காலத்தில் கொஞ்சம் வர கஷ்டப்படும். வெயில் காலத்தில் ரொம்ப நல்லா பச்சை பசேன்னு வரும். இப்போ இது வந்து என்கிட்ட உள்ள செடி. நான் இதில் 2 தடவை கொஞ்சம் கட் பண்ணி நிறைய எடுத்துட்டேன். புதினா வளர்க்குறது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கிறேன். ஐ பட்டன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பாருங்கள். அடுத்தது வெந்தயக்கீரை. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வெந்தயத்தை வந்து நீங்கள் அப்படியே மண்ணில் தூவி விட்டிங்கன்னா வெந்தயக்கீரை வந்து அழகாக முளைச்சி வந்துடும். பெருசாக எந்த பூச்சி தொந்தரவோ அந்த மாதிரி எதுவுமே வராது. ஈஸியாக வளர்த்தலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அடுத்தது தக்காளி செடி என்னோடய ஃபேவரட்னு சொல்லுவேன். ஏன்னா நான் முதல்ல தக்காளி செடி வச்சு தான் இந்த என்னோடய மாடி தோட்டத்தை நான் ஆரம்பித்தேன். நீங்கள் கொஞ்சம் அழுகுன தக்காளியை வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டிங்கன்னா ஒரு 4லேருந்து 5 நாளுக்குள்ளே அழகாக முளைச்சி வர ஆரம்பிச்சிரும். நாட்டு தக்காளியை வந்து கொஞ்சம் நல்ல பெரிய தக்காளியாக நீங்கள் அப்படியே கிச்சனில் வச்சுட்டிங்கன்னா அதனால ஒரு மாதிரி தண்ணியாக ஒரு மாதிரி சொதன கொஞ்சம் அழுகும். நல்லா அழுகுனதுக்கப்புறமா அதை மண்ணில் இப்படி பிழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா தானாக முளைச்சி வந்துடும். கண்டிப்பாக வந்து தக்காளி செடி வந்து ஒரு 4-5 காய் கொடுக்க தான் செய்யும். நீங்கள் வைக்கிற பாட்டை பொறுத்து, தொட்டியை பொறுத்து இருக்குது. பெரிய தொட்டியில் வச்சிங்கன்னா நல்லாவே காய் கொடுக்கும். கொஞ்சம் சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கேற்றாப்புல தான். இப்போ தக்காளி செடி எப்படி வளர்க்கணுங்கிறத லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவே வந்து தக்காளி செடி தான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன், நீங்கள் பாருங்கள். தக்காளி செடியை நாற்று எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த வேர்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேர்கள் வரைக்கும் உள்ளே வச்சிடணும். இந்த அளவுக்கு நாற்று வந்ததுக்கப்புறமா அந்த பஞ்சு மாதிரி இருக்கும், அது வரைக்கும் நம்ம உள்ளே வச்சிடணும். வச்சிட்டிங்கன்னா செடி வந்து நல்லா நல்லா வந்து வேர்கள் விட்டு நிறைய காய் கொடுக்கும்.
அடுத்தது பச்சை மிளகா. நம்ம காஞ்ச வரமிளகா விதை போட்டாலே வந்து பச்சை மிளகா முளைச்சிரும். ஆனால் பச்சை மிளகா செடியில் வந்து
4 இலை வந்ததுக்கப்புறமா சில நேரம் அது முளைக்கவே செய்யாது, அப்படியே நிற்கும். காயவும் செய்யாது, அப்படியே நிற்கும். சில நேரம் நல்லா வளர்ந்துரும், பூ வந்து பூ உதிர்ந்துட்டு இருக்கும். அப்புறம் வந்து இலை வந்து அப்படியே சுருட்டுக்கும். அதுக்கப்புறம் அந்த பூ வைக்கிற இடத்துல அப்படியே கரிஞ்ச மாதிரி ஆகும். விதை போட்டதுலேருந்தே சில நேரம் விதையிலேருந்தே நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் வந்துட்டுனா ரொம்ப வருஷம் நிற்கும். என்கிட்ட இந்த பச்சை மிளகாய் செடி வந்து ரொம்ப நாள் இருந்தது. ரொம்ப சின்ன தொட்டியில் தான் வச்சுருந்தேன். தானாக முளைச்ச செடி. ஆக்சுவலாக இது வந்து இதோட இந்த வீடியோவோட லிங்க்கும் உங்களுக்கு நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், பாருங்கள். தானாக முளைச்ச செடி தான். எப்போவுமே வந்து தானாக முளைக்கிற செடி வந்து நல்லாவே வரும். நம்ம விதை போட்டு ரொம்ப பார்த்து பார்த்து வளர்க்குறத விட தானாக சில நேரம் செடி முளைச்சி நிற்கும். அந்த செடியெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து ஒரு கண்டெய்னரில் வச்சிங்கன்னா சூப்பராக வரும். பச்சை மிளகா மாதிரியே தான் கேப்சிகமும். அதுவுமே நீங்கள் வீட்டில் உள்ள விதை, அந்த நம்ம யூஸ் பண்ணுற காயிலேருந்து அந்த விதையை எடுத்து போட்டிங்கனாலும் செடி வளர்ந்துரும். பச்சை மிளகாய் எப்படியோ அதே மாதிரி தான் கேப்சிகமும் குடமிளகாயும். இதோட வீடியோவும் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ உள்ள என்னுடைய பச்சை மிளகாய் செடியும் கேப்சிகம் செடியும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது வந்து பச்சை கலர் கேப்சிகம், இது வந்து மஞ்சள் கலர் கேப்சிகம், அடுத்து இருக்கிறது வந்து ரெட் கலரு. எல்லாமே வந்து கடையில் நம்ம காய் கடையில் இருக்கும் இல்லையா, அந்த விதையை காய போட்டு யூஸ் பண்ணாதான். நான் வேறு எங்கேயும் விதை வாங்கலை. எல்லாத்துலேயும் வந்து இலை சுருட்டி இருக்குது, மேலே உள்ள அந்த நுனிலாம் கொஞ்சம் கருகி தான் இருக்குது. கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தோன்னா கொஞ்சம் ரெடி ஆகும். மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று வந்து சொதப்ப தான் செய்யும். ஒரு தடவை நல்லா வரும். ஏன்னா எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி பச்சை மிளகாவும் சரி கேப்சிகமும் சரி நல்லாவே வந்தது. ஆனால் இந்த தடவை வந்து கொஞ்சம் முதல்ல ஆரம்பத்துலேருந்தே வந்து மோசமாக தான் இருக்குது. செடிகள் பொறுத்த வரைக்கும் காய்கறி தோட்டம் எந்த செடிகளாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை நல்லா வரும், ஒரு தடவை வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சொதப்பும். நம்ம ஒவ்வொரு தடவையும் ஒன்று ஒன்று புதுசு புதுசாக நம்ம அந்த செடிகிட்ட இருந்து படிச்சுக்கலாம். அடுத்தது வந்து இஞ்சும் மஞ்சளும். இஞ்சி வந்து நம்ம வீட்டு சமையலுக்கு வாங்குவோம்ல, அதை சில நேரம் சைடில் சின்னதாக முளைச்சிரும் இல்லையா, அதை மண்ணில் நீங்கள் புதைச்சி வச்சாலே வந்து வந்துடும். இது வந்து நான் போட்டு வச்ச இஞ்சி அழகாக துளுத்து மேலே வந்துட்டு நீ அதை தொட்டி மாற்றணும். மஞ்சளுமே அப்படி தான், கொஞ்சம் முளை விட்டதுக்கப்புறம் நீங்கள் வச்சிங்கன்னா அதுவுமே முளைச்சி வந்துடும். இந்த மஞ்சள் வந்து இப்போ அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. மஞ்சளும் இஞ்சும் வந்து குறைஞ்சது 10 மாதம் ஆகும் நம்ம வந்து மஞ்சள் இஞ்சி எடுக்கிறதுக்கு. மேலே அந்த இலைகள் நல்லா இப்போ பாருங்கள், இந்த செடி நல்லா காஞ்சி போச்சுல, அந்த காஞ்சதுக்கப்புறமா நம்ம மண்ணை தட்டி நம்ம கீழே கிழங்கு எடுத்துடலாம். இதோட இங்கே லிங்க்கையும் ஐ பட்டனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். எந்த விதைகளை நீங்கள் மண்ணில் போட்டாலும் அது முளைச்சி வந்துடும். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை அப்படின்னு நம்ம கோட் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் எந்த விதைகளை நீங்கள் போட்டாலும் ஏதாவது ஒன்று முளைச்சிரும். அந்த மாதிரி தான் இந்த லெமன். என்கிட்ட வந்து நான் நிறைய நாங்கள் சாப்பிட்றத வந்து சும்மா மண்ணில் போட்டு அதை வந்து முளைச்சி, ஏன்னா என் பசங்களுக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். இது போட்டால் முளைக்குமா, இது போட்டால் முளைக்குமா அப்படி கேட்பாங்க. மரம் வந்துருமா பழம் வந்துருமான்னு கேட்பாங்க. அதனால நாங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து நான் மண்ணில் வந்து போடுறது உண்டு. இந்த லெமன் அப்படி தான், அப்புறம் இந்த மாதுளஞ்செடியும் அப்படி தான். கீழே அது ஒரு செடி இருக்குது, அது காயே கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து மாம்பழம் ரெண்டு வருஷம் ஆன மரம், இதுவுமே விதையிலேருந்து போட்டது தான்.
இதெல்லாம் வந்து எப்போ எங்களுக்கு காய் கொடுக்க போகுது, இதை நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எனக்கு ஐடியா இல்லை. ஆனால் நாங்கள் விதையிலேருந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். நான் என் பசங்க போட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. எனக்கு அந்த சந்தோஷத்தினால இந்த மாதிரி நான் வந்து வச்சுருக்கேன். இந்த கொய்யா அப்படி தான். இது வந்து இந்த கிருணி பழம் இருக்கு இல்லையா, அந்தோட விதை எல்லாமே முளைச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இதை வந்து இப்போ இனி மாற்றி வச்சு இதை ட்ரை பண்ணலான் இருக்கேன். இந்த தடவை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இதுக்கு மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது மாதிரி இந்த வாட்டர்மெலன் வந்து ஃபஸ்ட்டு டைம் போட்டு எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இது வந்து ரெண்டாவது தடவை எப்படி புஷ்ஷுன்னு வந்திருக்கு பாருங்கள், ஃபுல்லாக வந்துருச்சு. முதல் தடவை வந்து அழகாக வந்து நான் வந்து பெரிய பேக்கில் மாற்றி வச்சேன். ஆனால் என்னமோ தெரில, 2 வாரத்தில் அது தானாக கருகி போச்சு. இப்போ ரெண்டாவது தடவை போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து இந்த டைமில் போடக்கூடாது. சம்மர் டைமில் வந்து நம்மளுக்கு பூ அதெல்லாம் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுனால மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதோட வீடியோவும் நான் அதுக்கு அடுத்தடுத்து நான் போடுறேன். இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது சீத்தா மரம் விதை. பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் அதையும் தூக்கி போட்டு அதுவுமே அழகாக வந்திருக்கு. இதையும் மாற்றி வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ, இது வருமா, அது நம்மளுக்கு ஆர்வம், நம்ம ஆசைப்படுறோம், நம்ம ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறோன்னா நீங்கள் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வந்து வரும். நம்மளுக்கு வந்து ஒரு நம்ம முயற்சிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவாக ஒரு இது இருக்கும். கார்டனிங்கை பொறுத்த வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். நம்மளுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஆனால் நம்ம போட்டு வந்துருச்சு அப்படின்னு நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் வந்து விதைகள் வெளியே இருந்து நம்ம கடையிலேருந்தோ இல்லைனா வந்து வெப்சைட்லேருந்தோ வாங்கி எந்தெந்த விதைகள் போட்டால் நம்ம வீட்டுக்கு நம்ம சமையலுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணால் போதும், அந்த மாதிரி விதைகள் எல்லாம் கொடி வகைகள் அது இதுன்னு இல்லாமல் நம்ம டே டு டே லைஃப்க்கு என்னென்ன யூஸ் பண்ணால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அந்த மாதிரி விதைகளை மட்டும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. Video பிடிச்சிருந்தா கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸை நான் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும் சரி, நான் பேசுகிறத இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும் எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you.